Hi friends, welcome back to my channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்பில் சமைக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி 10 tips and tricks தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து லெமன் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குது, இல்லை யாராவது கொடுத்து விட்டுருந்தாங்க அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணணும் ரொம்ப நாள் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா வெறும் 1 வீக் தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே மேலே இருக்கிற தோல்லாம் வறண்டு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வந்து அப்படியே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். இப்போ நான் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய், நீங்கள் தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த லெமனோட காம்பு பகுதி அதிலிருந்து தோலில் எல்லா பக்கமுமே ஆயில் படுற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வீடியோக்காக ஒரு 5-6 பழம் மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் 50 பழம் இருந்தால் கூட இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது போல் ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் கூட தோல் வறண்டு போகாதுங்க. மெயினாக அந்த காம்பு பகுதியில் ஆயில் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டிப்பை செஞ்சு பார்த்துட்டு தாங்க சொல்கிறேன். கிட்டத்தட்ட 1 மந்த் வரைக்கும் எப்படி நான் வச்சேனோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். லெமன் மட்டும் இல்லைங்க, லெமன், தக்காளி, ஆப்பிள்னு எதாக இருந்தாலும் நம்ம வைக்கும்போது காம்பு பகுதி அடியில் இருக்கிற மாதிரி இன்வெர்ட்டாக வைக்கும்போது ரொம்ப நாள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. போல் ஸ்டோர் பண்ணும்போது அழுகுன பழம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. மார்னிங் ரஷ்ஷான டைமில் நம்ம சமைக்கும் போது நம்ம அவசரத்தில் வந்து உப்போ காரமோ அதிகமாக போயிடும். உப்பு அதிகமாக போயிருச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் பதட்டப்படாமல் ஈஸியான ஒரு டிப்பில் வந்து அதை சால்வ் பண்ணிடலாங்க. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இதை நல்லா மசிச்சு இது போல் குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் சேர்த்திட்டிங்கன்னா குழம்புல இருக்கிற உப்பு கொஞ்சம் கூட அதிகமாக இருக்காதுங்க. எல்லாமே இந்த பொட்டேட்டோ வந்து அப்சர்வ் பண்ணிட்டு சூப்பரான சுவையை கொடுக்கும். அந்த டைமில் வந்து நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்சு போட முடியாத டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவை தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணாலும் வந்து உப்பு நல்லாவே குறைஞ்சி வந்துருங்க. அதே போல் சாம்பாரில் புளி அதிகமாக போச்சுனாலும் கவலையே பட வேணாங்க. ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா புளியோட சுவை வந்து அப்படியே பேலன்ஸ் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. எல்லார் வீட்லேயுமே இது போல் ஃப்ளாஸ்க் வச்சுருப்போம். சுடுதண்ணி ஊற்றி ஊற்றி பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக உப்பு கரையாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் கை வலிக்க தேய்ச்சாலும் அந்த உப்புக்கரை போகவே போகாது. அது மாதிரி இருக்கிறது போகணும் அப்படின்னா ஒரு ஈஸியான டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லெமன் அல்லது ரொம்ப உப்புக்கரை இருந்ததுன்னா முழு லெமனை கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்மள ஃப்ளாஸ்கில் வந்து எந்த அளவுக்கு உப்புக்கரை படிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேங்க. அதிக உப்புக்கரைனா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை ஃப்ளாஸ்க் பிடிக்கிற அளவுக்கு நான் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அரை ஃப்ளாஸ்க் மட்டும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது நுரைச்சி வரும். ஃபுல்லாக ஆட் பண்ணால் பொங்கி வந்துடும் அப்படிங்கிறக்காக தான் வந்து அரை ஃப்ளாஸ்க் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இதை 25 மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாங்க. டைட்டாக லிட்டு போடாமல் இது போல் மேலே மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ப்ரஷ் போட்டு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். ஈஸியாக உப்புக்கரை வந்து ரிமூவ் ஆயிரும். அதே தண்ணியை வச்சு அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற உப்புக்கரையும் அதை வச்சு தாங்க தேய்ச்சேன். நல்லாவே உப்புக்கரை வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு படிஞ்சிருக்கு உப்புக்கரை, அப்படியே ஈஸியாக ரிமூவ் ஆயிருச்சு.
2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் சோப் போட்டும் வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ கலரே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருச்சுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பூ, மாவு அதுன்னு நிறையா பொருள் வச்சுருப்போங்க. அந்த பொருள்லாம் யூஸ் பண்ணால் கூட அந்த வாசனை வந்து ஃப்ரிட்ஜை விட்டு போகவே போகாது. அது மாதிரி இல்லாமல் ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துகிட்டு ஒரு 10 கிராம்பு இது போல் வந்து குத்தி வச்சுருங்க. இது போல் வச்சுட்டு ஃப்ரிட்ஜோட டோரில் வச்சிட்டிங்க அப்படின்னா இது எல்லா பேட்ச் ஸ்மெல்லையுமே வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கோங்க. கிராம்பு ஆகட்டும் லெமன் ஆகட்டும் ரெண்டுமே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி ரெஃப்ரெஷிங்கான ஸ்மெல்லை கொடுக்கக்கூடியது. நான் ஆல்ரெடி இது போல் வச்சுருந்தேங்க. ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து இதை மாற்றிடுறது நல்லது. அப்போ தான் நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்மள நிறையா பேர் இப்போ பாலாடை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதிலிருந்து நெய் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அது போல் பண்ணுறப்போ பாலாடை அதிகமாக கிடச்சிது அப்படின்னா நம்ம நெய்யும் அதிகமாக கிடைக்கும் இல்லைங்க. அதுக்கு என்ன டிப் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாங்க. இப்போ பால் காய வச்சு அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் பாலாடை இருக்குது. திக்கே இல்லாமல் ரொம்ப தின்னாதான் பாலாடை வந்திருக்கு. இது நல்லா கெட்டியாக கிடைக்கணும் அப்படின்னா இது போல் பண்ணுங்க. பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் வெது வெதுப்பான சூடு வரைக்கும் அது நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 3 to 4 மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கட்டுங்க. நல்லா கூலிங் ஆகி வரணும். கூலிங் ஆகி வரும்போது தான் நல்லா ஆடை வந்து மேலே திக்காக வந்துருங்க. நம்ம வெளியவே பாலை வச்சுருந்து ஆடை எடுக்கிறத விட இது போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஆடை எடுத்து பாருங்கள், நல்லா திக்காக கிடைக்கும். வெண்ணையும் அதிகமாக வருங்க. இப்போ அந்த பாலை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. பாலால் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இதே வெளியே வச்சுருக்கும் போது நான் எந்த அளவுக்கு ஆடை இருக்குன்னு எடுத்து காமிச்சேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே இருக்கும்போது ஆடை எடுத்து காமிச்சேங்க, எந்த அளவுக்கு தின்னாக இருந்ததுல. இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேயர் மாதிரி திக்காக ஃபார்ம் ஆகிருக்கு. அதிகமான அளவுக்கு பாலாடை நமக்கு கிடச்சிருக்குங்க. இதே மாதிரி டெய்லியும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது பாலாடையும் அதிகமாக கிடைக்கும், நெய்யும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இது போல் பாலாடை ஸ்டோர் பண்ணும்போது ஸ்மெல் வராமல் இருக்குன்னா கொஞ்சம் கூட பால் அதில் சேராமல் ஆடையை மட்டும் செப்பரேட் பண்ணி நீங்கள் எடுத்து வைங்க. அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்குங்க. இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு நீங்கள் வடிச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பாலே இல்லாமல் பாலாடை மட்டும் தனியாக வந்துடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம சமைக்கும் போதோ அல்லது ஒரு பாத்திரத்துலேருந்து ஒரு பாத்திரத்துக்கு எண்ணெய் மாற்றும் போதோ கீழே சிந்துறது சகஜம்தாங்க. அதை வந்து அப்படியே கிளாத் வச்சோ டிஷ்யூ வச்சு தொடச்சிங்கன்னா ரொம்ப வந்து பிசு பிசுப்பாகவே தான் இருக்கும். அது மாதிரி பிசு பிசுப்பு இல்லாமல் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா தாங்க நான் சொல்கிறேன். இது போல் சிந்திருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் கோலப்பொடியோ அல்லது அரிசி மாவு இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே வந்து நான் ஆயிலை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். எங்கே ஆயில் சிந்திருக்கோ அந்த இடத்துல இது போல் நல்லா தூவி விட்டுருங்க. எண்ணெயை வந்து நல்லா அது குடிக்கணும், அந்த அளவுக்கு அதிகமாக கோலப்பொடியை வந்து தூவி விடுங்க. இது போல் தூவினதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்குங்க. இப்போ நீங்கள் இதை க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் கூட கையிலையும் சரி அந்த கவுண்டர் டாப்லேயும் சரி கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் ரிமூவ் ஆயிரும். நீங்கள் துணியில் வச்சு தொடச்சி ரொம்பவே அந்த இடத்த வந்து மெஸ்ஸி ஆக்காமல் இது போல் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அதுவும் நம்ம மார்னிங் ஹரிபரியில் இது போல் செய்யும்போது தான் கீழேலாம் சிந்தும். இது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்டிக்கி இல்லாமல் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன். மோஸ்ட்லி சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது பிடிக்குங்க. இதுலேயே பிடிக்காத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு சின்ன சின்ன கார்னாக தனியாக செப்பரேட் பண்ணி எடுக்கிறது தாங்க. கத்தியில் அப்படியே நம்ம அறுத்தோம்னா எல்லா கார்ன்ஸுமே வந்து டேமேஜ் ஆயிரும். அது போல் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லைனை மட்டும் கத்தியை வச்சு இது போல் எடுத்துருங்க. நல்லா ஃபுல்லாகவே எடுத்துடணும். ஒரு லைனில் இப்படி எடுத்துட்டிங்கன்னா அந்த கார்ன்ஸ் மட்டும்தான் டேமேஜ் ஆகும். இது போல் நல்லா எடுத்ததுக்கப்புறம் ஈஸியாக நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாங்க. இந்த சைடு அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் சாய்ச்சிங்கன்னா எல்லா கார்ன்ஸுமே ஈஸியாக விட்டு வந்துடும். எடுக்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. இதுவே நம்ம கத்தியில் போட்டு எல்லா கார்ன்ஸையும் அரைஞ்சோம்னா பாதி கார்ன்ஸ் வந்து அதுலேயே ஒட்டிக்கும். அப்புறம் வந்து டேஸ்ட்டுமே டிஃபர் ஆகும். இது போல் செஞ்சிங்கன்னா டேமேஜே இல்லாமல் ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி கடையிலேருந்து நம்ம கார்ன் வாங்கிட்டு வந்தோடனே உடனே நம்ம செஞ்சிட மாட்டோங்க. 2-3 நாள் கழிச்சு தான் செய்வோம். டேமேஜ் ஆன கார்னை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமே கெட்டு போயிடும். அதுவே இது போல் டேமேஜ் இல்லாமல் தனித்தனியாக கார்ன்ஸை பிரித்து எடுத்து இது போல் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வருங்க. இந்த ஈஸியான மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த tips என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம இது போல் நிலக்கடலை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா உள்ளே கருப்பு கருப்பாக ஒரு பூச்சியாட்டம் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமே நமத்து போன மாதிரி ஆயிரும். அது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இது போல் கடாயில் போட்டு மிதமாக ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்பவுமே நிலக்கடலை வாங்கிட்டு வந்த உடனேவே தோலையெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் ரொம்ப நாள் வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். லைட்டாக ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே 2 வரமிளகா காம்போடு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிரியாணி இலை, இந்த பிரிஞ்சி இலை சொல்லுவோம் இல்லைங்க, அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து மறுபடியும் நல்லா வறுத்துக்கோங்க. மிதமாக வறுக்கணுங்க. இது போல் நீங்கள் வறுத்து வைக்கும்போது 1.5 மாதமே ஆனாலும் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கூட கருப்பாக அந்த பூச்சி வராதுங்க. நமத்து போகிற மாதிரியும் இருக்காது. நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வறுத்த கடலையை வந்து நம்ம சட்னி ஆட்டும் போது மணமும் சுவையும் இன்னும் அதிகமாக தாங்க இருக்கும். க்ரோசரி ஐட்டம் வந்து பாதுகாக்கிறதுக்கு நான் சொல்கிற முக்கியமான ஒரு டிப் பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்குங்க. அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாங்க. அடுத்த tips என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. கிராம்பு வச்சு தான் ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோம். என்னோட சிஸ்டர் மேரேஜ்க்காக நான் மெகந்தி போட்டிருந்தாங்க. அப்போ வந்து மெகந்தி போட வந்தாக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது போல் தவாவில் கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மெகந்தி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து இப்படி கையை நம்ம காமிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து வர ஆவி கையில் பட்டு நல்லா ஸ்டெயின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருந்துச்சு. சரி உங்களுக்கும் யூஸ் ஆகட்டுமே தான் இதை ஷேர் பண்ணியிருந்தேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையில் நல்லா அந்த ஆவி படுற மாதிரி இது பண்ணணும். அப்போ வந்து நல்லா கையில் வேர்த்துப்பட்டு நல்லா ஸ்டெயின் ஆகிறது தெரிஞ்சுதுங்க. எனக்கு வந்து எக்ஸாக்டாக பிக் எடுக்க முடியல, நான் ஸோ அதனால் இந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெயின் தெரியுதுன்னு. இந்த வீடியோட லாஸ்ட் டிப்புக்கு வந்தாச்சுங்க. இப்போ பாசி பருப்பெல்லாம் நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா பொங்கி வர்றது தாங்க பெரிய பிரச்சனையாக இருக்கும். பொங்காமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து பருப்புக்கு அளவான தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து அளவே எடுக்காமல் அப்படியே வைக்கும்போது கண்டிப்பாக பொங்க தாங்க செய்யும். ஸோ அளந்து ஊற்றிக்கோங்க. இந்த நுரைச்சி வருது பார்த்தீங்களா, இந்த நுரையை எடுத்துட்டாலும் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வராதுங்க. அப்படி ஊற்றிட்டோம் அப்படின்னா அதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சமாக இது கூட விளக்கெண்ணெய் ஒரு 4 சொட்டு விடுங்க. அப்படி விடும்போது பருப்பும் ஈஸியாக வேகும், நுரைச்சி வந்து பொங்கவும் செய்யாது, குழம்போட சுவையும் அதிகமாக இருக்குங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற ஏதாவது ஒரு சில விஷயங்களாவது உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து யூஸ் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனல் வரீங்கன்னா நான் மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.